Velmurugan சொந்த சாதிகாரன் தான் இன்னைக்கு எனக்கு நேர் எதிரி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களே, என் கட்சி கொடி கம்பத்தை விடுதலை சிறுத்தைகாரன் ஒரு நாளும் தொட மாட்டான். என் கட்சி கொடி கம்பத்தை எந்த அண்ணா திமுக தொண்டனும் தொட மாட்டான். என் கட்சி கொடி கம்பத்தை எந்த திமுக, காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட் எந்த தொண்டனும் தொட மாட்டான். வன்னியரை வாழ வைப்பதற்கு அவதாரம் எடுத்து வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆளு மட்டும்தான் என் கொடி கம்பத்தை தொடுவான். கேட்டா அவங்க வன்னியர்களை வாழ வைக்க போறாங்களாம். வேல்முருகன் என்ன Amazon காட்டுல இருந்து வந்தவனடா? வேல்முருகன் இந்த மண்ணில் பிறந்த, இந்த ஆதி தமிழினத்தில் பிறந்த ஒரிஜினல் மான தமிழன்டா. நான் சாதி பார்த்து கட்சி நடத்தல. ஏன்னா 25 வருஷம் சாதி பார்த்து கட்சி நடத்தி எங்க ஐயா ராமதாஸ் முக்கராறு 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 ஒன்னும் ஆகல. எங்க சின்னையா மைக்கை இங்க போட்டுக்கிட்டு இப்படி போறாரு. அல்லோலியா, ஏசு வருகிறார், ஏசு வருகிறார், ஏசு வருகிறார், இதோ வந்துவிட்டார், இதோ வந்துவிட்டார். ஒண்ணும் பப்பு ஆகல. ஒரு பையன் ஓட்டு போட மாட்டேன்றான். வேல்முருகனும் எங்க மேகநாதனும் எங்க தமிழரசும் எங்க ரவிராஜியும் எங்க காவேரியும் காமராஜும் நாங்க எல்லாம் இருக்கும்போது ஒட்டுமொத்தமா 28 லட்சம் ஓட்டை வாங்கி காட்டணும். ஆனா இன்னைக்கு அலோலியா இயேசுபுரா நேரா வந்து இறங்குற மாதிரி எங்க அன்புமணி சின்னையா போய் இப்படி பட்டனை அமுக்குறாருங்க. அந்த மைக் அப்படியே டப்புன்னு வேலை வருதுங்க. இந்தியாவில் இருக்கிற தலைச்சிறந்த டிஜிட்டல் யாரு? நரேந்திர மோடிக்கு போஸ்ட் அடிச்சு கொடுத்தவன், நரேந்திர மோடிக்கு வாட்ஸ்அப் குழு உருவாக்கி கொடுத்தவன், நரேந்திர மோடிக்கு ட்விட்டரையும் பேஸ்புக்கையும் இணையதளத்தையும் வடிவமைச்சவன் எங்க சின்னையாவுக்கு வடிவமைச்சு கொடுத்தான். 400 கோடி ரூபாயில விளம்பரம். Times of India, Indian Express, Hindu, Deccan Chronicle, Thanthi, Dinamalar, Dinakaran, Maalaimalar, Malai Murasu, எத்தனை பத்திரிகை, காலை கதிர், எத்தனை பத்திரிகை இருக்குதோ அத்தனை பத்திரிகையிலும் முன்பக்க விளம்பரம். ஒரு ஒரு பத்திரிகை 1.25 கோடி, 50 லட்சம், 60 லட்சம், 400 கோடியை செலவு செய்து எங்க சின்னையா இதோ மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினாரு. ஒண்ணு ஆகல. 25 வருஷம் அங்க பாடம் படிச்ச வேல்முருகன் நான் சொன்ன, அப்பா நான் வன்னியருக்கு எதிரி இல்ல, வன்னியர் வந்தாலும் சேர்த்துப்பேன், அந்நியர் வந்தாலும் சேர்த்துப்பேன், எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் என் உறவுகள், எல்லாரும் என் தொப்புள் கொடி உறவுகள், எல்லாரையும் அரவணைத்து அன்பு பாராட்டி அன்பின் காரணமாக கட்டுண்டு ஒரு கட்சியை நடத்துகிறேன்னு சொன்னேன். இன்னைக்கு என் கட்சியில மேடையில உட்கார்ந்து இருக்கிற சரிபாதி வன்னியர் இல்ல, இங்க உட்கார்ந்து இருக்கிற பாய் வன்னியரா, இங்க சூர்யா வன்னியரா? என்னால பட்டியலிட முடியும், நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. எங்க ராமேஸ்வரத்தில் ஓடும் ரயிலை மறித்து தண்டவாளத்தில் தலை வைத்து உண்மையாலே படுத்து மறித்த எங்கள் செரோன் குமார் எந்த சமூகம்? 150 அடி டெலிபோன் டவர் மேலே ஏறி பெங்களூரில் 65 பஸ்களை கொளுத்தி என் தமிழ்நாட்டைச் சேர்ந்த லாரி டிரைவர்களை, ஓட்டுநர்களை, என் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட தொழிலாளர்களை அடித்து கன்னட வெறிபிடித்த கும்பல் அடித்து உரிக்க போது இதோ என் தமிழனை கன்னடத்தில் நீ கை வைத்தால் உன் கன்னடத்துக்காக ஒருவனும் ராமேஸ்வரத்திலிருந்து உயிரோடு திரும்ப முடியாது என்று திருப்பி அடித்தானே எங்கள் முருகானந்தம், சிவகங்கை சீமை, எங்கள் வேலுநாச்சியார் மண்ணுக்கு சொந்தக்காரன். எந்த சாதி? தமிழ்ச்சாதிடா, தமிழ்ச்சாதி. இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன சாதிச்சுன்னு கேக்குறான். இந்த ராமதாச நம்பாம என்னை நம்பி வந்தான் பாரு அந்த சரிபாதி வன்னியர்கள்.
அந்த சரிபாதி வன்னியர்களும் சரிபாதி இதர சாதி இளைஞர்களும் மேலையும் இதுவரையில் 7 ஆண்டு காலத்தில் ஒரு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்கில்லாமல் காத்து நிற்கிறானே வேல்முருகன், இதுதான் வேல்முருகன் செய்த சாதனை.